திருவருட்பா. திருவருட்பாவேனாவே வந்துட்டு வள்ளலார் எழுதிய, அதாவது ராமலிங்க அடிகளார் எழுதிய பாடல்கள் தான் வந்துட்டு திருவருட்பான்னு தொகுக்கப்பட்டிருக்குது. அது ஆறு த திருமுறைகளாக தொகுக்கப்பட்டிருக்குது. இதை தொ திருவருட்பா அப்படின்னு பேர் வச்சவர் யார் அப்படின்னா வந்துட்டு தொழுவூர் வேலாயுத முதலியார் தான் வந்துட்டு இதை திருவருட்பான்னு பெயரிட்டார். அதுவும் இல்லாமல் திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னு சொல்லிட்டு ராமலிங்க அடிகளாருக்கு பெயரிட்டோம்னு பார்த்தீங்கன்னா தொழுவூர் வேலாயுத முதலியார் தான் பெயரிட்டிருக்கிறாரு. அவர் இப்போ ராமலிங்க அடிகளார் பார்த்திங்கன்னா இறைவனை எப்படி எப்படியெல்லாம் வந்து இது பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கண்ணில் கலந்தான், என்னோட கண்ணில் கலந்து கல கலந்துருக்கிறான், கலந்தான் அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. ஓகேவா? கலந்தான் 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 சொல்லி வந்தாவே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு கலந்தான் கலந்தான் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாவே பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார் ஆர் வள்ளலார் என்னென்ன இறைவனோட கலந்துட்டார். ஓகேங்களா? ஸோ கலந்தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் கலந்திருக்கிறான். இறைவனை வந்துட்டு இறைவனை பற்றி பாடிக்கிறாங்க. ஸோ வந்துட்டு இது என்னென்னா வந்துட்டு இறைவனை பாடினவங்கள தான் யாரோ ஒருத்தங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். கலந்துருக்கிறான்னு சொல்லினா இறைவனோட கலந்தவர் யார்? வள்ளலார். ஸோ வள்ளலார் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. கண்ணில் கலந்தான், கண்ணில் கலந்துருக்கிறான், கருத்தில் கலந்துருக்கிறான், என்னோட சிந்தனையில் கலந்துருக்கிறான். ஓகேங்களா? எண்ணத்தில் கலந்துருக்கிறான், என்னோட எண்ணத்துலேயும் கலந்துருக்கிறா. என் பண் அப்படின்னா வந்து இசை, என்னோட இசையிலையும் கலந்துருக்கிறா, என்னோட பாட்லேயும் கலந்துருக்கிறா, என்னோட உயிரில் கூட கலந்துருக்கிறான். ஸோ உயிரில் கலந்தவர் யாருங்க? வள்ளலார் அப்படின்னு சொல்லிட்டு கருணை கலந்து அப்படின்னு சொல்லி இறைவனை வந்து இது படிக்கிறார். கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், என் எண்ணத்தில் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான், என் பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான், கருணை கலந்து அப்படின்னு பாடல் எழுதுனது யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ராமலிங்க அடிகளார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா அதோட ஆசிரியர் குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து திருவருட்பிரகாச வள்ளலார். ராமலிங்க அடிகளார் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு பெயர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, திருவருட்பிரகாச வள்ளலார். இது சொன்னவர் யாருங்க? தொழுவூர் வேலாயுத முதலியார் தான் வந்துட்டு திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னு சொல்லி சொன்னார். இவர் பார்த்தீங்க அப்படின்னா மதுர் மருதூரில் வந்துட்டு பிறந்திருக்காரு. எங்கே பிறந்திருக்காரு? மருதூர் அப்படிங்கிற ஊரில் வந்துட்டு பிறந்திருக்காரு. மருதூரில் எங்கே இருந்துச்சுன்னா கடலூர் மாவட்டத்தில் இருந்திருக்கீங்க. அவரோட பெற்றோர் பார்த்தீங்க அப்படின்னா ராமையா சின்னம்மையார் அப்படிங்கிறதா வந்துட்டு அவங்களோட பெற்றோர். இவர் பார்த்தீங்க எழுதின நூல் என்னன்னா ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம் அப்படிங்கிறது ரெண்டு நூல் எழுதியிருக்காரு. இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து உரைநடை நூல். ஓகேங்களா? ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உரைநடை நூல். ஓகேங்களா? இவர் பாடல்கள் அனைத்தும் திருவருட்பா அப்படிங்கிற தலைப்பில் வந்துட்டு தொகுக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம். அதை தொகுத்தவங்க யாருங்க? தொழுவூர் வேலாயுத முதலியார் அப்படிங்கிறவர் தான் வந்துட்டு தொகுத்திருக்கிறாருன்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இவர் என்னென்ன பண்ணார்னா ச இவர் வந்துட்டு சமரச ச நெறியை வழங்கியவர் இவர். ச சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியவர் இவர். எல்லா மதங்களோட நல்லிணக்கத்துக்காக சன்மார்க்க சங்கத்தை அமைச்சிருக்கிறாரு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா மக்களோட பசியை போக்குறதுக்காக அறச்சாலை தர்மசாலை வந்துட்டு நிறுவியிருக்கிறாரு. மக்களோட அறிவு விளங்க அறிவு நெறி விளங்க வந்து ஞான சபையும் நிறுவிக்கிறார். என்னங்க, சமரச சன்மார்க்கத்தை அமைச்சவர் இவர் தான், சங்கத்தை அமைச்சவரும்.
த அறச்சாலையை நிறுவியவரும் அவர் தான், ஞான சபையை நிறுவியவரும் இவர் தான். ஓகேங்களா? இவர் என்னன்னா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். இதுலேயே வந்து இவர் இவரோட கொள்கை பார்த்தீங்கன்னா ஜீவகாருண்ய ஒழுக்கம், ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்லி தெரியுது. ஓகேங்களா? எல்லாம் வன் அதாவது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் இவர் வாடி இருக்கிறாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வடலூரில் சத்திய தர்மசாலையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அவரோட அறச்சாலை நிறுவனர் இல்லையா, அந்த அறச்சாலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்தவங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு போட்டிருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரோட வாழ்ந்த காலம் அஞ்சு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு டு முப்பது ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு. ஸோ பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்திருக்காரு. திருவருட்பாவின் பாடலுக்கு வாழ்த்துச் செயலாக தரப்படுது. இந்த ராமலிங்க அடிகளார் எந்த ஊரில் பிறந்திருக்காங்க? மருதூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. அது வந்து கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? ராமலிங்க அடிகளாரோட பாடல்கள் டேஸ் என்னும் தலைப்பில் வெளிவந்திருக்குதுங்க. திருவருட்பா அப்படிங்கிற தலைப்பில் வெளிவந்துச்சு. அது திருவருட்பான்னு பெயரிட்டவர் யாருங்க? தொழுவூர் வேலாயுத முதலியார் தான் வந்துட்டு திருவருட்பான்னு சொல்லி பெயரிட்டிருக்கிறார். ஓகேங்களா?
ராமலிங்க அடிகளார் அப்படிங்கிறோட பாடல்கள் பார்த்திங்கன்னா திருவருட்பா அப்படிங்கிற தலைப்பில் தொகுத்து தொகுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தோம். ராமலிங்க அடிகளார் பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காலம் பார்த்திங்கன்னா அப்படின்னா அஞ்சு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணுலேருந்து முப்பது ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு வரைக்கும் பார்த்திங்கன்னா அவரோட காலம். பெற்றோர் பார்த்திங்க அப்படின்னா ராமையா சின்னம்மையார் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து மகனாக பிறந்திருக்காரு. தென் அவரோட ஆசிரியர் பார்த்திங்கன்னா சபாபதி. ஊர் பார்த்திங்கன்னா மருதூர், கடலூர் மாவட்டம் பார்த்திங்கன்னா அது. சிறப்பு பெயர் பார்த்திங்கன்னா என்னென்ன சிறப்பு பெயர் இருக்குதுன்னா இசைப்பெரும் புலவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு பெயர். தென் அருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருங்க? தொழுவூர் வேலாயுத முதலியார் அப்படிங்கிற சொன்னார். சன்மார்க்க கவிஞர், சன்மார்க்க சங்கத்தை த இது பண்ணதுனால சன்மார்க்க கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தென் பாரதியார் இவர் எப்படி புல பாராட்டியிருக்காங்கன்னா புதுநெறி கண்ட புலவர், புதுநெறி கண்ட புலவர், புரட்சி துறவி, துறவி புரட்சி துறவி, ஓதாது உணர்ந்த அருட்புலவர், ஓதாது உணர்ந்த பெருமான், பசிப்பினி மருத்துவர் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு இவ்வளோ சிறப்பெயர்களாக இருக்குது. தென் இவரோட படைப்புகள் பார்த்திங்க அப்படின்னா மேக்சிமம் பார்த்திங்கன்னா மாலை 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 அப்படின்னு தான் இருக்கும். சிவநேச வெண்பா அப்படிங்கிறது இவரோட படைப்புகள். நெஞ்சறி உறுத்தல் அப்படிங்கிறது இவரோட படைப்பு. மகாதேவ மாலை அப்படிங்கிறது வந்து இவரோட படைப்பு. தென் இங்கித மாலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இவரோட படைப்பு. திருவருட்பா அப்படிங்கிறது ப இவரோட பாடல்கள் வந்து தொகுக்கப்பட்டிருக்குது. ஆறு பிரிவாக இருக்குது. அதில் ஆயிரத் ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு பாடல் இருக்குது. தென் வடிவுடைய மாணிக்க மாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பா படைப்பை படைச்சிருக்காரு. தெய்வமணி மாலை, எழுத்தறியும் பெருமான் மாலை, உண்மை நெறி, மனுநீதி சோழன் புலம்பல் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு இவரோடது. தென் இவரோட உரைநடை பார்த்தீங்க அப்படின்னா மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. இவரோட உரைநடை என்ன அப்படின்னா வந்துட்டு மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படிங்கிறது. கட்டுரை பார்த்தீங்க அப்படின்னா தி ஜீவகாருண்யம், வந்தனை செய்முறையும் பயனும், விண்ணப்பம், உபதேசம், உண்மை நெறி அப்படிங்கிறது எல்லாமே இவரோட கட்டுரைகள். இவர் பதிப்பித்த நூல்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒளிவில் ஒடுக்கம் அப்படிங்கிறதும், தொண்டை மண்டல சடகம் அப்படிங்கிறதும், சின்மயக சின்மயா தீபிகை அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா இவரோடது. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒளிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சடகம், சின்மயா தீபிகைன்னு சொல்லிட்டு. அடுத்தது இவரோட குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா இவர் சன்மார்க்க சங்கத்தை வந்து நிறுவனாருன்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா. அனைத்து மதங்களும் நல்லிணக்கத்திற்காக ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சில் சன்மார்க்க சங்கம் நிறுவிக்காரு. மக்களோட பசியை போக்குறதுக்காக வந்துட்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு சத்திய தர்மசாலை அப்படிங்கிறத நிறுவிருக்காரு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு சத்திய ஞான சபை அறிவு விளங்குறதுக்காக ஏற்படுத்திக்கிறாரு. தென் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறுக்காக சித்தி வளாகம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஏற்படுத்திக்கிறாரு. இவரோட அதாவது இளமை காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இவர் ரொம்ப விரும்பின கடவுள் யார் அப்படின்னா முருகன். ஓகேங்களா. அதுக்கப்புறம் சிவபெருமானை கும்பிட்டாரு. அப்புறம் அருட்பெருஞ்சோதி, ஒளி வடிவானவர் அப்படின்னு சொல்லி அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிறத வந்து அந்த கொள்கைக்குள்ளே போனார். ஸோ அவரோட வழிபாட்டு கடவுள் முருகன். அவரோட குரு பார்த்தீங்க அப்படின்னா திருஞான சம்பந்தர். அவர் பின்பற்றிய நூல் பார்த்தீங்கன்னா திருவாசகம். தென் மந்திரம் பார்த்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அப்படிங்கிறதா. கொள்கை பார்த்தீங்க அப்படின்னா ஜீவகாருண்யம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படிங்கிறது கூட ஒரு பதிப்பித்த உரைநடை நூல், நாட் பதிப்பித்த நூல். கோட்பாடு பார்த்தீங்கன்னா வந்து ஆண்மநேய ஒருமைப்பாடு. தென் திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னு யார் பெயரிட்டாருங்கன்னா திருவருட்பான்னு பெயரிட்டவர் யார் அப்படின்னா இதை வந்துட்டு திருவருட்பாவை வந்துட்டு முதன் முதல் பதிப்பித்தவர் யார் அப்படின்னா தொழுவூர் வேலாயுத முதலியார். இந்த மூணையும் பண்ணது தொழுவூர் வேலாயுத முதலியார் அப்படிங்கிறவர். இவர் பாட்டை பார்த்தீங்க அப்படின்னா மறுப்பா என கூறியவர் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஆறுமுக நாவலர் தான் வந்துட்டு மறுப்பா அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவருக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா வந்துட்டு திகம்பர சாமியார் அப்படிங்கிறவங்க வந்துட்டு ஒவ்வொரு மனுஷனையும் பார்த்தீங்கன்னா நாய் போகிறாங்க, மனுஷ மாடு போகிறாங்க, ம நரி போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் அவங்களோட குணத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்திருப்பார். ஆனால் இவர் கடந்து போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு உத்தம மனிதர் போகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அது அவரோட பெருமை. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அவரோட மேற்கோள் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அற்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்பா வேண்டுதல் கேட்டு அருள் புரிய வேண்டும் சொல்லி சொல்லியிருக்காரு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிறது வந்துட்டு இவரோட புகழ் பெற்றது. மேடையில் வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே அப்படின்னு சொன்னது இவர் தான். பசித்திரு தனித்திரு விழித்திரு அப்படின்னதும் இவரோட புகழ் பெற்றது தான். இதுவும் புகழ் பெற்றது தான். ஓகேங்க.
அம்பலப்பாட்டே அரும் அற்பாட்டே அல்லாதோர் பாட்டெல்லாம் மருட்பாட்டு அப்படிங்கிறதும் இவரோட தான். கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும் அப்படின்னு சொன்னதும் வந்துட்டு இதுவும் இம்பார்ட்டண்ட் தான். ஒருத்தாரும் தாழ்ந்தாரும் உயர்ந்தாரும் எவரும் ஒருமை உளராகி உலகியல் நடத்தல் வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மேற்கோள். உள்ளமென் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலகாமை வேண்டும் அப்படி, இந்த உறவை கல களவாமை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுவும் இம்பார்ட்டண்ட் தான். கல்லார்க்கும் கற்றார்க்கும் களிப்பருளும் களிப்பே அப்படின்னாரு. வான் கலந்த மாணிக்க வாசகன் நின் வாசகத்தை அப்படின்னு சொல்லி சொன்னார். தென் இதுக்கு மேலே என்னென்னா ஒரு இளைஞருக்கு வந்துட்டு என்னென்ன அறிவுரை கூறுறது அந்த மாதிரி தான் கூறியிருப்பார். குருவை வணங்க கூசி நிற்காதே, அதாவது குருவை வணங்கணும்னு சொல்லியிருப்பார். வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அளிக்காதே, தாய் தந்தை மொழியை தள்ளி நடக்காதே, பசித்தோர் முகத்தை பார்த்திராதே, இறப்போர்க்கு பிச்சை இல்லை எண்ணாதே, ஏழைகள் வயிறு எரியச் செய்யாதே, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே, நல்லோர் மனதை நடுங்கச் செய்யாதே, பொருளை இச்சித்து பொய் சொல்லாதே அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களெல்லாம் செய்ய வேணாம்னு சொல்லி சொல்லியிருப்பார். அவ்வளோதாங்க. திருக்குறள். திருக்குறள்னாவே உலக பொதுமுறைங்க. ஓகேங்களா? கி ஆ பெ விஸ்வநாதம் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க. திருக்குறள்ங்கிற ஒன்று இல்லைன்னா தமிழ் அப்படிங்கிற ஒரு நூல் உலகத்திற்கு, தமிழ்ங்கிற ஒரு மொழி இருக்கிறதே தெரிஞ்சிருக்காது. திருவள்ளுவர்னு ஒருத்தங்க இருந்தாங்கன்னா, இல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா தமிழன் அப்படிங்கிற ஒரு இனம் இருந்ததே வந்து உலகத்தாருக்கு தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பெருமை வாய்ந்தது திருக்குறள். ஓகேங்களா? அன்புடைமைங்கிற தலைப்புக்களை கொடுத்துருக்குறாங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அன்புக்கு உண்டா அடைக்கும் தாள், அடைக்கும் தாள் இருக்குதா அன்புக்கு? கிடையவே கிடையாது. அன்பை வந்து அடைக்கும் தாளே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஆர்வலர்னா விருப்பமுள்ளவரோட புன்கண்ணீர் அப்படின்னா வந்துட்டு அவங்க கர்ற பஸ் கஷ்டத்தை பார்த்து கண்ணீர் வந்துட்டு அவங்களுக்கு பெருகி வந்து பூசல் தரும் அப்படின்னா வந்து வெளிப்பட்டு நிற்கும். ஸோ அன்புக்கு வந்து அடைக்கும் தாளே கிடையாது. விருப்பமானவர்கள் வந்து துன்பப்படும் போது கண்களில் நான் வந்து அன்பு இருக்கிறவங்களுக்கு வந்து கண்களில் வந்துட்டு இப்போ கண்ணீர் வந்துட்டு வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆர்வலர்னா அன்புடையவர்னு சொல்லி சொல்கிறாங்க. புன்கண்ணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும் சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் வந்து எல்லாமே தன அன்பில்லாதவர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா எல்லாமே என்னுடையது என்னுடையதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அன்புடையார் என்னன்னு சொல்லுவாங்கன்னா என்பும், அதாவது எலும்பும் அப்படிங்கிறது மீனிங். என்புன்னா எலும்பும் சொல்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உடல், பொருள், உயிர் எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு தான் உரியதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்பிலார் வந்து எல்லாம் தன்மதுன்னு சொல்லுவாங்க. அன்புடையார் வந்துட்டு என்னோட எலும்பும், அதாவது எலும்பு வந்து உடல், பொருள், ஆவி எல்லாமே வந்துட்டு பிறருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்கே என்புங்கிறது எலும்பு, இந்த எலும்புங்கிறது எதை குறிக்குன்னா உடல், பொருள், ஆவியை வந்துட்டு குறிக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்க. அன்போடு ஏந்த வழக்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இயந்த தொடர்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆறுயிர்க்கு என்போடு இயந்த தொடர்பு, அதாவது உயிர் எப்படி வந்து உடலோட வந்துட்டு தொடர்புடையதோ அது போல அன்புங்கிறது வந்துட்டு வா அன்புங்கிறது வந்து வாழ்க்கை நெறியோட தொடர்பு உடையது அப்படின்னு சொல்லி, வழக்கு என்பன வாழ்க்கை நெறியோடு தொடர்பு உடையதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா?
வாழ் வழக்குன்னா வாழ்க்கை நெறி, ஆறுயிர்னா அருமையான உயிர், என்பு அப்படின்னா வந்துட்டு எலும் எலும்பு. அதாவது உயிர் எப்படி உடலுக்கோட தொடர்புடையதோ அது போல் அன்பு வந்துட்டு வாழ்க்கை நெறியோட தொடர்புடையதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்க. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை. அன்பு வந்துட்டு ஈனும்னா கொடுக்கும், ஆர்வம்னா விருப்பம் உடைமை. அது ஈனும், அது என்னத்தை கொடுக்கும் அப்படின்னா நண்பு அப்படின்னா நட்பு என்னும் ஒரு பெருஞ்சிறப்பை வந்து நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை வந்துட்டு தரும். அன்பு வந்துட்டு நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கீழே ஈனும் அப்படின்னா தரும், ஆர்வம் அப்படின்னா விருப்பம், வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? வெறுப்பை நீக்கிறோம், அன்பு இருந்தாவே அந்த இடத்துல வெறுப்பு இருக்காதுங்க. ஓகேங்களா? நண்புங்கிறது நட்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அன் அன்புற்று வா அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் ஏதும் சிறப்பு. அன்புற்று வாழ்ந்தவரோட வாழ்க்கை நெறி வந்துட்டு எப்படி இருக்குன்னா உலகத்தில் இருக்கிறவங்கள இல்லாத விட வந்துட்டு சிற அதாவது மகிழ்ச்சியுற்றவங்களா இருப்பாங்க, உலகத்தில் வந்து மகிழ்ச்சியுடையவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப, அன்பு வந்துட்டு வச் வழக்கு வாழ்க்கை நெறியாக கொண்டவங்க வந்துட்டு வையகம்னா உலகம், உலகத்தில் வந்துட்டு இன்புற்றார், அதாவது இன்புற்றோம்னா மகிழ்ச்சி அடைவர், எய்தும்னா வந்து கிடைக்கும் சிறப்பு, அதாவது மகிழ்ச்சி உடையவராக இருப்பாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார். அறத்திற்கு அறம்னா வந்துட்டு கருணைங்க. ஓகேங்களா? அறத்திற்கே அன்பு சார்பு, கருணைக்கு தான் வந்து அன்பு சார்ந்ததுன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்துட்டு அறியாதவங்க. அறியார்னா அறியாதவங்க. மரம் அப்படின்னா வீரம், வீரத்திற்கும் அதுதான் துணைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? மரம் அப்படின்னா வீரம், வீரத்துக்கு தான் அதுதான் சொன்னீங்க. மரம்னா வீரம். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா கருணை வீரம் ரெண்டுக்குமே அன்பு தான் அடைப்படிங்க அப்படிங்கிறது தான் வந்து பொருள்னு சொல்கிறாங்க. ஓகேங்க. என்பில்லாதவனை வெயில் போல காயுமே, அன்பில்லாதவனை அறம். ஓகேங்களா? எல் எலும்பில்லாதவனை வந்து வெயில் ரொம்ப கா வாட்டும். ஓகேங்களா? அதுபோல் அன்பில்லாதவனை வந்துட்டு அறம் அழிக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. எலும்பில்லாதவனை எப்படி வெயில் காயுமோ அதுபோல் அன்பில்லாதவனையும் வந்துட்டு அறம் கொள்ளும், அறம் வந்து அழிக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்க. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார் கண் வற்றல் மலம் தளித்தன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்பகத்து இல்லா வாழ்க்கை, அன்பு இல்லாதவங்களோட உயிர் வாழ்க்கை எது போலதுன்னா வற்றல், அதாவது வற்றின மரம் வந்துட்டு தளிர்க்காது. ஓகேங்களா? அது போல் அவங்களோட வாழ்க்கை வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா தளிர்க்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அன்பில்லாதவனோட உயிர் வாழ்க்கையும் தளிர்க்காது, வற்றல் மரம் தளித்தது போல், வற்றல் மரம் தளிர்க்காதது போல் அவங்களோட உயிர் அவங்களோட வாழ்க்கையும் தளிர்க்காதுன்னு சொல்கிறாங்க. புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில்லாதவருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. புறத்துருப்பு அப்படின்னா வந்துட்டு கை கால் எல்லாமே வெளியில் இருக்கிற எல்லா உறுப்புகளும் இருந்தும் எவன் செய்யும் யா எதுக்கு பயன் அவனுக்கு வந்து அகத்துருப்பு இல்லாதவன், அகத்துருப்புங்கிற அன்பு இல்லாதவனுக்கு வந்துட்டு வெளியில் கை கால் எல்லாம் இருந்து என்ன பயன்னு சொல்லி சொல்லுவாங்க. நெஞ்சில் அன்பு இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அக அகத்துருப்புனா மனதின் உறுப்பு, அன்பை சொல்கிறாங்க. ஓகேங்களா? அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லாதற்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. ஓகேங்களா? அன்பு இருக்கிறவங்களுக்கு தான் வந்துட்டு உயிர் இருக்கிறது, அது இல்லாத அன்பு இருக்கிறவங்களுக்கு தான் உயிர் இருக்கிறது. ஸோ அன்பு இல்லாதவருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் எலும்பு மேலே போத்துன
எலும்பு மேலே தோல் போர்த்துனது மாதிரி தான் உடம்புங்கிறது அப்படின்னு சொல்லி, அதில் வந்து உயிர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்பில்லாதவங்க வந்து உயிர் இல்லாதவங்களுக்கு சமம், வெறும் வந்து எலும்பு மேலே தோல் போத்துன மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இவர் திருவள்ளுவர். திருவ இதை இயற்றியவர் யாருங்க? திருவள்ளுவர். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இவருடைய காலம் பார்த்திங்கன்னா முப்பத்தி கிமு முப்பத்தொன்று, கிபி கிடையாதுங்க, கிமு மு கிஸ் கிறிஸ்து பிறப்பதற்கு முன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாக பிரிக்காங்க, கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின் சொல்கிறது கிபி. கிறிஸ்து பிறப்பதற்கு முன் முப்பத்தொன்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இப்போத்த ஆண்டோட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ளஸ் முப்பத்தொன்னுன்னு கூட்டினாதான் திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? தொடக்கமாக கொண்டே திருவள்ளுவர் ஆண்டு கடு கணக்கிடப்படுகிறது. இவருடைய ஊர், பெற்றோர் யாருன்னே முழுமையான செய்தி கிடைக்கல. இவர் என்னென்னலாம் சொல்கிறாங்கன்னு பாருங்கள். சென்னா போதார், தெய்வப்புலவர், நாயனார், தேவர், தெய்வப்புலவர், பொய்யில் புலவர், சென்னா போதார், பெருநாவலார், மாதானுபங்கி இப்படிங்கிற பேரெல்லாம் அவருக்கு இருக்குது. இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சிக்ஸ்த்து புது புக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் செகண்ட் டைமில் இருக்கிற திருக்குறளை எடுத்து படிச்சிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு திருக்குறளை பற்றி கிடைக்கும். ஓகேங்களா? என் நூல் குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா இது இப்போ என்னங்கன்னா அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், இன்பத்துப்பால்னு சொல்கிறாங்க. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அல்லது இன்பத்துப்பால் மூன்று பிரிவுகளை கொண்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? எத்தனை பிரிவுங்க? மூன்று பிரிவு கொண்டது. நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்குது. அதிகாரத்துக்கு பத்து பாடல்களாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாட்கள் உள்ளது. ஓகேங்களா? இது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூலுங்க. நல்லா பார்த்துக்குங்க, கீழ்கணக்கு நூல், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். ஓகேவா? ஒன்று. இதுக்கு என்ன பேர் சொல்கிறாங்கன்னா முப்பால், பொதுமறை, தமிழ்மறை, உலகப் பொதுமறை, இயற்கை வாழ்வில்லம் போ அப்படிங்கிற பேரெல்லாம் வந்துட்டு இதுக்கு இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து உலக பொதுமுறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து நியூ புக்கோட செகண்ட் டேமோட இதில் திருக்குறள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கிடைக்கும். இந்த குறள் பார்த்தீங்கன்னா அன்புடைமை, இனியவை குறள் ஆகிய அதிகாரங்கள் பாடப்பகுதியாக பெறப்பட்டுள்ளனன்னு சொல்கிறாங்க. ஆனால் அன்புடைமை தான் முழுசாக கொடுத்துருக்காங்க. திருவள்ளுவர் ஆண்டு கடைக்கிற முறை ஆல்ரெடி சொன்னால் இப்போ இருக்கிற என்ன இயரோ அந்த இயரோட முப்பத்தொன்னை கூட்டினா அப்படின்னா வந்து திருவள்ளுவர் ஆண்டு கணக்காயிரும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதோட முப்பத்தொன்று கூட்டினா அது என்ன வருதோ அதுதான் வந்துட்டு திருவள்ளுவர் ஆண்டு. ஓகேங்களா? அடுத்தது திருக்குறளை இயற்றியவர் பார்த்தீங்க அப்படின்னா திருவள்ளுவர். திருக்குறள் வந்துட்டு மூன்று பிரிவுகள், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படிங்கிற மூன்று பிரிவுகளை கொண்டது. திருக்குறள் டேஸ் என போற்றப்படுனா உலக பொதுமுறை என போற்றப்படுகிறது. திருக்குறள் அதிகாரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்குது. ஓகேங்களா? நூற்றி பதி முப்பத்தி மூணு அதிகாரமாக திருக்குறள் வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல். இது ஒரு அறநூல். அதாவது பதினேழு கீழ்கணக்கு நூலில் பதினோரு அறநூல் இருக்குது. ஓகேங்களா? அதில் ஒரு அறநூல் இது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்பில்லாதனை வெயில் போல காயுமே அன்பில்லாதனை அறம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து.